நவபாசானா சிலை ஐயாவால உருவாக்கப்பட்டது. ஐயா எவ்வளோ மூலிகை போட்டிருக்கீங்க?
மூலிகை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு மூலிகை.
ஆ, இந்த மூலிகைக்கு அவ்வளோ பவர் உண்டா?
நாலாயிரம் மூலிகை போட்டிருக்கேன். பாஷாணம் ஒம்பது அறுபத்தி ரெண்டா பிரித்தேன்.
ஆ ஆ ஐயா பாசான்னா எப்படி இப்ப உறிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்படி?
அறுபத்தி ரெண்டு பாஷாணம்னா இப்போ தேன் போடுறோன்னு வச்சுங்களேன், தேன் உறிஞ்சிரும், தேன் இருக்காது.
ஆ ஆ
திருநீர் போடுறோன்னா திருநீர் உறிஞ்சிரும்.
ஆ
ரெண்டாவது எந்த பொருளை போட்டாலும் உறிஞ்சிரும்.
இப்போ இவ்வளோ ஹைட்டு பண்றதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்தீங்க?
எட்டு வருஷம் ஏழு ஏழரை வருஷம் முடிஞ்சிருச்சு.
ஆ, இப்போ இந்த ஷேப் இதோட ஷைனிங் ஆகுமா இன்னும் பண்ணணுமா?
ஏழரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் போக போய் இருக்கும் பயங்கரமா. பத்தாயிரம் வருடம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ
பத்தாயிரம் வருடம் ஆனாலும் அந்த பாஷாணம் ஒன்றும் ஆகாது.
கோயில்ல வைக்கிற கல் சிலையை விட பல மடங்கு பவரா?
பல மடங்கு.
ஆ,
அது என்ன பவர், இது பயங்கர பவர்.
இது செய்யும் போது நிறைய பேரோட உயிரும் போயிடுங்களா ஐயா?
அதான் நடந்தது நிகழ்வு நிறையா. நான் துணிஞ்சு என் குருநாதர் சொன்னார், சேஷாத்ரி சுவாமிகள் சொன்னார், அதை நான் பண்ணி ஆகணும்னு சொல்லி எனக்கு தூக்கமே இல்லை. நிறைய கஷ்டப்பட்டு பண்ணிட்டேன்.
ஆ,
உங்களுக்கு தெரியாத ஒன்றில் நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்ன வந்தீங்க, அப்போ பண்ணின்னு தானே இருந்தேன்.
ஆமா ஆமா. ஐயா இப்ப இவர் வந்து பெருமாளா?
பெருமாள், முருகர்,
இவரு ஆ, இவங்க
அவங்க கிருஷ்ணர்,
அது அது பக்கத்துல.
மீனாட்சி, நாலு பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ. எது ரொம்ப கஷ்டம் ஐயா இருக்கிறதுல?
ஐயா அப்படி சொல்ல முடியாது, எல்லாமே பெருமாள் தான் ரொம்ப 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 கையிலேயே பண்றது இல்லை, டையெல்லாம் வைக்கக்கூடாது.
தத்ரூபமா வர்றதுக்கு. ஆ
கையிலேயே உருட்டி உருட்டி இந்த ஒரு ஒரு பாசானம் ஒரு ஒரு பாசானம் பிடிக்கும். அதுக்கு ஆதாரம் அங்கே வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ.
எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்கல்ல, ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி பண்ணீங்கன்னு கேட்பாங்கல்ல, அந்த ஆதாரம் வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ.
மக்கள் நாளைக்கு கேட்பாங்கல்ல, அதுக்கு
இப்போ இது இந்த சிலைகள் எல்லாமே கோயில்ல இருந்ததா பவரா?
பயங்கர பவருங்க.
ஆ ஆ
இப்போ இந்த நவ பாஷாணத்தை வைக்கும் போது என்ன விஷயம்னா, ஜனங்க அந்த வேண்டும் போதே அந்த ஈர்ப்பு தன்மை பயங்கரமா இழுப்பாங்க.
ஆ. அதாவது பிரார்த்தனைகள் உடனுக்குடனே நிறைவேறும்.
உடனே உடனே அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும், தாமதமாகாது.
ஆ ஆ. ம் ம்
இப்ப நான் மறைஞ்சிட்டா கூட இது பத்தாயிரம் வருடங்கள் ஆனால் கூட ஒன்றும் ஆகாது.
ம். ஆ ஆ. இதுக்கு பூஜை புனஸ்காரம் அந்த மாதிரி இருக்கு.
இது நெய்வேத்தியம் காமிச்சா போதும்.
ஆ ஆ. இதுக்கு வந்து பால் ஊத்தணும், தண்ணி.
அபிஷேகம் பண்ணா பண்ணிக்கலாம், அபிஷேகம் பண்ணனா பண்ணிக்கலாம்.
ஆ ஆ.
ஆனா இப்ப இல்லை, ஒரு வருஷ காலம் ஆகணும்.
ம். இப்ப இந்த நாலு சிலையும் எங்க வைக்க போறீங்க?
இது ராஜ அலங்காரம் எல்லாமே.
ஆ
ராஜ அலங்காரம்னா பூ கூட போட தேவையில்ல. பாதத்துல பூ இப்ப இப்ப பூ வச்சேன்னா ஒட்டிக்கும், இழுத்துரும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஒண்ணும் இல்லை, ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சேன்னா ஆச்சு,
ம் ம்.
இழுத்துருச்சா?
ஆ ஆ.
இழுப்புத்தன்மை அதிகமா இருக்கும். சரி, ஒரு ஆதாரம் அவரை கேளுங்க. அவர் இப்ப ஒரு மூணு வருஷமா பாக்குறாரு, இது என்ன போட்டா எப்படி இழுக்கும்?
எதை போட்டாலும் அப்படியே இந்த ஆ, ஆ.
நீங்க பயங்கரமான ஒரு பொருளை மினுமின்னு போட்டா கூட ஒரு நாள் தான். தேனை கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ போட்டிருப்பேன்.
ஆ.
தேனை போட்டுட்டா ஒரு ஒரு எறும்பு ஈ கூட அங்க இருக்காது.
ஆ.
வண்டு பட்டுச்சுன்னா செத்துரும். எந்த ஜீவராசி உக்காந்தாலும் உடனே கீழே வந்துடும், உக்கார முடியாது.
ஆ, ஆ.
இதுகிட்ட எந்த ஜந்துக்களோ, இது பயங்கர வைப்ரேஷன், பயங்கரமான வைப்ரேஷன்.
ஆ.
முருகர் வந்து ரொம்ப வைப்ரேஷன், பெருமாளும் ரொம்ப வைப்ரேஷன்.
ம், ம்.
யாரு
ஐயா, அந்த ஷார்ப்னஸ், அந்த தொ- வேலை நுணுப்பாடு பக்காவா இருக்கு ஐயா.
கையிலேயே பண்றதுதானங்க. கையில பண்ணா எப்படி இருக்கும்?
ஆ, ஆ, ஆ. ம்.
நிறைய சாதுக்கள் நிறைய பேர் அதை இருந்து நிறைய உதவி செஞ்சு நிறைய பண்ணி பண்ணனால தான் உருவானது. சரியா?
ம், ம்.
எவ்வளோ அது சிரமங்கள். ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டா பெரிய கடங்காரன் ஆயிட்டேன்.
<laughs> ஆ.
எது இவங்களை பண்ணி பண்ணி அந்த பண்ணி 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 அதுவே அதுக்குள்ளேயே நான் போயிட்டேன். என்ன போயிட்டேன்? இது உலகத்துக்கு கொடுத்தாகணும்.
அதுக்குள்ளே போயிட்டு.
இப்போ ஒண்ணுமே இல்லை.
ஆ.
உங்க முன்ன எதுனா தடவுனா கூட ஒரு பத்து நிமிஷத்துல போயிடும், உள்ள காணாது போயிடும்.
ஆ.
என்ன போயிடும்?
ம், காணாம போயிடும்.
இப்ப கடைசியா அவங்களுக்கு பண்றது ஒரு சாம்பிராணி தைலம், ஒரு பால், அவ்வளவுதான்.
இப்ப இங்க இவங்க முன்னாடி படுத்தா கூட ஒரு பவர் தானே ஐயா.
பயங்கரமான பவர். இப்போ இந்த வாசனை உங்களுக்கு எப்படி வருது?
ஆமா. ஆ.
எப்படி இருக்கு? நோயே போயிடும். என்ன போயிடும்?
நோயே போயிடும்.
ஆமா, இவங்களை பார்க்கும் போது நோய் போயிடும், கருமா போயிடும், வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், நிறைய நல்லது நடக்கும். இதை பண்றதுக்கு நான் ரொம்ப ஒரு ஏழரை வருஷ காலமா நிறைய சாதுக்களுக்கு தெரியும். உள்ள வச்சிருந்தேன் இல்லை, உள்ள வச்சு இங்க கொண்டு வந்து அது எப்படியோ அது அதை நினைச்சாலே பயங்கரமா இருக்கு, சொல்ல முடியல.
ஆமா.
போதுமா? யாருன்னா இவங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா, கிரிவல பாதையில இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையார்கிட்ட எவ்வளவு கூட்டம் வருதோ அதே கூட்டம் இவங்களை பார்க்க வருவாங்க.
ஆ. ஆ.
ஆனா அவ்வளோ நல்லது பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க?
அவ்வளோ நல்லது.
ரொம்ப நல்லது பண்ணுவாங்க.
சூப்பர். இதை பார்க்குறவங்க யாராவது அஹ், இங்க நவபாசான கோயில் அமைவதற்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம்.